சிறுநீர் பாதை தொற்று. சிறுநீர் பாதை தொற்று நோயின் முக்கிய காரணங்கள் என்ன? சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் பொதுவாக சிறுநீர் பாதையில் நுழையும் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. உடலில் இருந்து சிறுநீர் வெளியேறும் சிறுநீர் குழாய் வழியாக பாக்டீரியா நுழைகின்றது. ஆண்களை விட பெண்களுக்கு சிறுநீர் குழாய் நீளம் குறைவாக உள்ளது. அதனால் பாக்டீரியாக்கள் சிறுநீர் பை அல்லது சிறுநீரகத்தை அடைந்து நோய் தொற்றை ஏற்படுத்தும் ஆபத்து பெண்களுக்கு அதிகமாகின்றது. உடலில் நோய் தொற்று ஏற்பட்ட பகுதிகளிலிருந்து இரத்தத்தின் மூலம் சிறுநீரகத்திற்கு இந்த தொற்று ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. சிறுநீர் பாதை நோய் தொற்றின் அறிகுறிகள் யாவை? சிறுநீர் கழிக்கும் சமயம் உறுத்துதல் இருப்பது, சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் ஏற்படுவது, அடிக்கடி மற்றும் குறைவான அளவில் சிறுநீர் கழிப்பது, சிறுநீர் கலங்கி காணப்படுவது, சிவப்பு, இளஞ்சிவப்பு அல்லது கோலா நிறத்தில் சிறுநீர் கழிப்பது, அதாவது சிறுநீரில் இரத்தம் கலப்பின் அறிகுறிகள், சிறுநீரில் அதிகமாக துர்நாற்றம் வீசுவது. சிறுநீர் பாதை நோய் தொற்றுகளுக்கான சிறந்த சிகிச்சை முறை என்ன? நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் பொதுவாக சிறுநீர் பாதை நோய் தொற்றுகளுக்கு முதல் சிகிச்சையாகும். உங்கள் உடல்நலம் மற்றும் உங்கள் சிறுநீரில் காணப்படும் பாக்டீரியா வகையை பொறுத்து மருந்துகள் பயன்படுத்தப்படுகிறது. அது எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கின்றது. சிறுநீர் பாதை தொற்று குணமாக எவ்வளவு நாட்கள் ஆகும்? பெரும்பாலான சிறுநீர் பாதை தொற்றுகளை பூரணமாக குணப்படுத்த முடியும். சிறுநீர் பை தொற்று நோய் அறிகுறிகள் பெரும்பாலும் சிகிச்சை தொடங்கிய 24 முதல் 48 மணி நேரத்திற்குள் மறைந்துவிடும். உங்களுக்கு சிறுநீரகத்திலேயே தொற்று இருந்தால் அறிகுறிகள் நீங்க ஒரு வாரம் அல்லது அதற்கு மேல் ஆகலாம். பாதை தொற்றுக்கு 2 வாரங்கள் சிகிச்சை அளிக்காமல் இருந்தால் என்ன நடக்கும்? சிகிச்சை அளிக்கப்படாமல் விடப்பட்டால் சிறுநீர் பாதை தொற்று நிஜமாக உடல் முழுவதும் பரவலாம். இப்படி பரவுவது தீவிரமானால் உயிருக்கு ஆபத்தாக முடியலாம். நீங்கள் சிறுநீர் பை நோய் தொற்றுக்கு சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் அது சிறுநீரக தொற்றாக மாறி இரத்த ஓட்டத்தில் கலந்து தொற்று நோயை தீவிரமாக்கக்கூடும். ஆகவே கவனம் தேவை. உங்களுக்கு சிறுநீர் பாதை தொற்று சிறுநீரகங்களுக்கு பரவியிருப்பது எப்படி தெரியும்? சிறுநீரக நோய் தொற்றின் அறிகுறிகள் மூலம் அதை அறிந்து கொள்ளலாம். சிறுநீரக நோய் தொற்றின் அறிகுறிகள் தொற்று வந்த சில மணி நேரங்களில் தோன்றலாம். உங்களுக்கு காய்ச்சல், நடுக்கம், உடல்நிலை சோர்வு ஏற்படலாம். உங்கள் முதுகில் அல்லது முதுகு எலும்பின் பின் பக்கவாட்டில் வலியை நீங்கள் உணரலாம். இதனால் உடல்நிலை சரியாமல் போவதுடன் சிஸ்டைட்டிஸ் போன்ற சிறுநீர் பாதை நோய் தொற்றின் அறிகுறிகளும் உங்களுக்கு ஏற்படலாம். சிறுநீர் கழித்த பிறகு எரிச்சல் ஏற்பட்டால் அதை சரி செய்வது எப்படி? வலியோடு சிறுநீர் கழிப்பதால் ஏற்படும் அசௌகரியத்தை குறைக்க பல சிகிச்சை முறைகள் உள்ளன. அதிக தண்ணீர் குடிப்பது அல்லது வலியை நீக்குவதற்காக சிறுநீர் பாதையின் உணர்ச்சியை குறைக்கக்கூடிய மருந்துகள் அல்லது மாத்திரைகளை பயன்படுத்தலாம். மற்ற சிறப்பு சிகிச்சைகளுக்கு பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் தேவைப்படும். சிறுநீர் பாதை தொற்றுடன் இருக்கும் பொழுது என்ன செய்யக்கூடாது? சிறுநீர் பாதை தொற்று அறிகுறிகளை மோசமாக்கும் உணவுகள் மற்றும் பானங்களை தவிர்க்கவும். உங்களுக்கு சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் இருக்கும் போது மருத்துவரிடம் செல்வதில் தாமதம் வேண்டாம். பரிந்துரைக்கப்பட்ட நுண்ணுயிர் எதிர்ப்பிகளை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பே நிறுத்திவிடலாம் என்று நினைக்காதீர்கள். தண்ணீர் குறைவாக குடிப்பதை தவிருங்கள். சிறுநீரில் கழிப்பதில் தாமதத்தை தவிர்க்கவும். சிறுநீர் பாதை தொற்றினை வெளியேற்ற எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும்? சிறுநீர் பாதை நோய் தொற்று உள்ள நோயாளிகள் பொதுவாக ஒவ்வொரு நாளும் 6 முதல் 8 டம்ளர், அதாவது 1.5 முதல் 2 லிட்டர் தண்ணீரை குடிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இது சிறுநீர் மண்டலத்திலிருந்து தொற்றுகளை வெளியேற்ற உதவும். சிறுநீர் தெளிவாக இருக்கும் வரை மற்றும் நல்ல அழுத்தத்தோடு வெளியேறும் வரை அதிக திரவங்களை குடிப்பதே குணம் பெறுவதற்கான சிறந்த வழி. எனக்கு சிறுநீர் பாதை தொற்று இருக்கும்போது நான் என்ன சாப்பிடலாம்? யோகர்ட், ஊறுகாய் போன்ற உணவுகளில் தொற்று நோயை எதிர்த்து போராட உதவும் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. அவைகளை எடுத்துக்கொள்வது பயனளிக்கும். நார்ச்சத்து நிறைந்த வாழைப்பழம், பீன்ஸ், பருப்பு வகைகள், கொட்டைகள், ஓட்ஸ் மற்றும் தானியங்கள் போன்ற உணவுகள் உங்கள் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அகற்ற உதவும்.